அவர் ஒரு பிராண்ட் கிரியேட் பண்ணியிருக்காரு. ஆக்சுவலாக சீமானா இது அப்படின்னு சொல்லி ஒரு பிராண்ட் கிரியேட் பண்ணியிருக்காரு. ஆக்சுவலாக மோஸ்ட் ஆஃப் the people வந்து அதுக்கு தான் வந்து ஃபோக்கஸ் பண்ணுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக
இப்போ அதே சின்னத்தோட இன்னொரு கட்சி இங்கே போட்டியிடும் போது மக்கள் வந்து சீமானோட சின்ன விவசாய சின்னம் தான் சொல்லிட்டு அந்த சின்னத்துக்கே ஓட்டு போடுவாங்கல்ல?
அதெல்லாம் போட மாட்டாங்க ப்ரோ. நாங்கள் எங்கள் அண்ணனுக்கு தான் ப்ரோ போடுவோம்.
விவசாயம் சின்னத்தை பற்றி போட மாட்டோம். சீமான் வந்து விவசாயத்துக்காக தானே போராடுறாரு, அதனால.
ஆனால் இதெல்லாம் பார்த்து தமிழ் மக்கள் வந்துட்டு உணர்ந்து வந்துட்டு அதை கடந்து போகாமல் அவர் யார் என்னன்றதை திரும்பி பார்க்கணும். இது வரைக்கும் பார்க்காம இருந்தவங்க திரும்பி பார்க்கணும். சீமானா யார், ஏன் இன்னும் அவருக்கு சின்ன கொடுக்கல?
இவர் வளர்ந்து வரவராக இருக்கிறதுனால வேற கட்சி வந்து இவரை வந்து டம்மி ஆக்கணும்னு சொல்லி கூட அப்படி நடத்திருப்பாங்க.
ஏன்னா இப்போ இவ்வளவு ஒரு ஒரு சதிகை பண்ணிட்டு இருக்கிறப்போ வந்துட்டு நான் ஒரு தமிழனாக இருக்கும்போது அந்த சீமான இடத்துல நான் இருந்தேன்னா
பிஜேபி சம்மந்தமான சில அந்த அண்ணாமலை மாதிரி உள்ள குரூப்புகள் எல்லாமே சேர்ந்து அவர் வந்து
இது இப்போ நீங்கள் சொல்லலாம், ஏன் அடுத்து இன்னொரு இன்னொரு சின்ன வாங்கிட்டு போகலான்னு. இன்னொரு சின்ன வாங்கிட்டு போகிறதுக்குலாம் வந்து அவர் விரும்பலை. அவர் வந்து விவசாயி தான் வேணும்னு நினைக்கிறார். ஏன்னா எவனும் விவசாயி மதிக்கல, அவர் தான் விவசாயி மதிக்கிறாரு.
இதெல்லாம் வந்து எனக்கு தெரிய வச்சது, அந்த மாதிரி எல்லாம் தெரிய வச்சதெல்லாம் சீமான் தான். இப்போ அவரே இவ்வளவு கொடுக்கிறப்போ ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது.
இவர் சீமான் இருக்கார்ல, அண்மையில் அவரோட விவசாய சின்னத்தை வந்து கர்நாடகாவில் ஒரு பார்ட்டிக்கு கொடுத்ததை பார்த்தோம் தேர்தல் ஆணையம். இப்போ அதே சின்னத்தோட அந்த கட்சி வந்து இங்கே நாற்பது தொகுதியிலையும் தமிழகத்திலையும் நாங்கள் போட்டியிட போகிறோம், முப்பத்தொம்போது பாண்டிச்சேரி உட்பட நாற்பதுலேயும் போட்டியிட போகிறோன்றாங்க. அவங்க கூட தெலுங்கு தேச மக்கள் கட்சின்னு ஒரு கட்சியும் போட்டியிடுறாங்க. இந்த விஷயத்தெல்லாம் எப்படி நான் பார்க்குறீங்க?
ஆளுங்கட்சியினுடைய காழ்ப்புணர்ச்சினால பண்ணக்கூடியது. ஏன்னா இவங்களை வந்து தானும் வாழாமல் அடுத்தவனையும் வாழ விடாமல் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதுவும் ரொம்ப தப்பு தான். அவர் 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 வழியில் விட்டுறணும். இருந்தாலும் தேவையில்லாமல் சூழ்ச்சிகள் பிஜேபி சம்மந்தமான சில அந்த அண்ணாமலை மாதிரி உள்ள குரூப்புகள் எல்லாமே சேர்ந்து அவர் வந்து இது பண்ணுது. இதுவும் ஒரு தேவையில்லாத ஒரு இதுதான். அவர் அவர் வழியில் தான் இருக்கிறாரு. இருந்தாலும் அவர் பேச்சு வந்து நல்லா பேசுகிறாரு. இன்னும் நல்லா அரசியலை இறங்கி பண்ணும்போது இன்னும் நல்லாவே அவர் பண்ணலாம்.
ஒருவேளை இப்போ இந்த சின்னத்தை வந்து இன்னொரு கட்சி போட்டியிடுது, இப்போ இவர் போட்டியிட்டு அதே விவசாய சின்னத்தோட இப்போ இந்த இந்த கட்சி போட்டி கர்நாடகா கட்சி போட்டியிடுது. இதனால மக்களிடையே ஒரு குழப்பம் ஏற்படுமா, இல்லை சீமான் அவர்களுக்கு எந்த சின்னம் கொடுத்தாலும் மக்கள் ஓட்டு போடுவாங்களா?
சீமானுக்குன்னு ஒரு ஏன்னா ஏழு பர்சன்டேஜ் ஓட்டு இருக்குது. அது என்ன பண்ணாலும் பிலோ ஃபார்ட்டி எல்லாருமே அவர் தான் போடுறாங்க. அதுக்கு மேலே உள்ள ஆட்கள் தான் அவர் போட மாட்டேங்கிறாங்க. அதனால் போடுறவங்க போட்டு தான் இருப்பாங்க. அதில் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. இன்னும் கொஞ்சம் அவருடைய டீம் ஆட்கள் வந்து கொஞ்சம் நல்லா வேலை செஞ்சு கொஞ்சம் நல்லா சப்போர்ட்டாக இருந்தால் ஓரளவு இந்த இடத்துல சீட் பிடிக்கலாம். எனக்கு பற்றி எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் நம்பிக்கை இருக்குது.
அவங்க என்ன பண்ணாலும் எதுவாக இருந்தாலும் மக்கள் கையில் தானே இருக்குது. அப்போது அவங்க என்ன பண்ணாலும் இவர் ஜெயிக்கணுன்னு இருந்தால் கண்டிப்பாக ஜெயிப்பாங்க. இப்போ சீமான்னா அவருக்கு தானே, அவர் அவர் முகத்துக்கு தானே ஓட்டு போடுறாங்க, அந்த சின்னத்துக்கு யாரும் ஒன்றும் ஓட்டு போடலையே. ஸோ அவர் ஜெயிக்கணுன்னு இருந்தால் ஜெயிப்பாங்க. இவங்க என்ன பண்ணாலும் அவர் ஜெயிப்பார். அப்படி இல்லைன்னா எல்லாமே வந்து பீப்புள்ஸ் கையில் தான் இருக்குது. நம்மளால் எதுவும் சொல்ல முடியாது.
மக்கள் கிட்ட தான் தொடர்ந்து இதே சின்னத்தில் போட்டிடுறாங்க அவங்க.
எல்லாமே மக்கள் கிட்ட தான் இருக்குது.
இப்போ அந்த சின்னத்தை வந்து எல்லா இடத்துலையும் எடுத்து போய் சேர்த்துட்டாங்க. அப்படின்னும் போது இப்போ அதே சின்னத்தில் இன்னொரு கட்சி போட்டி போடும்போது சில மக்கள் வந்து இதே சின்னத்தை பார்த்து அந்த கட்சிக்கு ஓட்டு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்களா?
இருக்குது, ஆனால் அப்படியே விட மாட்டாங்கல்ல. இப்போ அவங்களும் வந்து பிரச்சாரம் அந்த மாதிரிலாம் போவாங்க. அந்த மாதிரி டைமில் வந்து சொல்லிடுவாங்க. மேபி வில்லேஜில் அந்த மாதிரி இடத்துல வேணால் தெரியாமல் இருக்கும், ஆனால் அந்த இடத்துலையும் போவாங்க, போகாமல் இருக்க மாட்டாங்க. இந்த மாதிரி சின்னம் மாறிடுச்சு அப்படின்ற மாதிரி பண்ணாங்கன்னா இருக்குது, வாய்ப்பு இருக்குது, ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, தோக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது.
வந்து ஒரு நேம் இப்போ வந்து ஜென்ரலாக நீ மைக்கத்து யார் இருந்தாலும் சீமான பேர் தெரியும். இப்போ விஜய் ஆரம்பிக்க போகிறாரு, விஜய் பேர் வந்து ஃபியூச்சர் ஒன்று பத்து வருஷம் கழிச்சு தான் தெரிய போகுது. ஆனால் இப்போ ஜென்ரலாக எல்லா யங்ஸ்டர்ஸ் பீப்புள் இருக்கிற மேலே இருக்கிற ஒரு நேம் வந்து சீமானா எல்லாருக்கும் தெரியும். குழந்தைகிட்ட கூட சீமானா தெரியும். ஏன்னா நாம் தமிழர் கட்சின்னு எல்லாருக்கும் தெரியும். என்னை பொறுத்த வரைக்கும் சீமானால தன்னுடைய கட்சியுடைய ஒரு சின்னத்தையே பாதுகாக்க முடியலன்றதை ரொம்ப வருத்தமான விஷயம், வேறு எதுவும் இல்லை.
இதில் வந்து அரசியல் தலையீடு எதுவும் இல்லைன்றீங்களா?
இல்லை, நான் சொல்ல கம்பல்சரி இருக்குது. அது எப்படி இல்லாமல் போயிடும்?
ஆ ஆ
அதான் அதுதான் பிஜேபி ஒவ்வொரு ஒரு டம்மி பீஸை கூட இதுமாட்டு ஒரு ஆளுநர் வைக்க முடியும். ஒரு ஒரு ஐஏஎஸ் கொண்டு வந்து இங்கே வந்து ஒரு டம்மியாக ஒரு பொசிஷன் வச்சுருக்காங்க. அண்ணாமலையில டம்மி தான், சொல்லலாம் கிடையாது, டம்மியான பீஸ் தான். இல்லை ஒத்துக்கிறதுல ஒன்றும் சம்மந்தமே கிடையாது. அதனால தான் சொல்கிறேன், தன்னுடைய கட்சிக்கு தன்னுடைய சின்னத்தையே அவரால் பாதுகாக்க முடியல சீமான். அது ஒரு கஷ்டமான விஷயம். ஏன்னா அவர் போராடலாம், போராட என்ன பண்ண முடியும், ஏதாச்சும் பண்ண முடியும், ஏன் ரோட்டுக்கு இறங்கி ஒரு போராட்டம் பண்ணலாம், ஏதோ ஒரு விஷயங்கள் பண்ணுறாருல, அது மாதிரி தன்னுடைய கட்சிக்கான சின்னத்தையே அவர் பாதுகாக்க முடியல. அது ரொம்ப வருத்தத்தக்க. ஆனால் கம்பல்சரி இதில் அரசியல் ஈடு கண்டிப்பாக இருக்குது. ஆனால் இதில் வந்து மேலேருந்து கண்டிப்பாக ஒரு ஆதிக்கம் இருக்குது. அது காங்கிரஸாக இருக்கலாம், இல்லை பிஜேபியாக இருக்கலாம். இன்னொரு வாட்டி பிஜேபி வந்துச்சுன்னா நடுத்தர மக்களுடைய வாழ்க்கை ரொம்ப பாதிக்கப்படும். அது மட்டும் உண்மை. இப்போ நீங்கள் சொல்லலாம், ஏன் அடுத்து இன்னொரு இன்னொரு சின்ன வாங்கிட்டு போகலான்னு. இன்னொரு சின்ன வாங்கிட்டு போகிறதுக்குலாம் வந்து அவர் விரும்பலை. அவர் வந்து விவசாயி தான் வேணும்னு நினைக்கிறேன். ஏன்னா எவனும் விவசாயி மதிக்கல, அவர் தான் விவசாயம் மதிக்கிறாரு. இப்போ நானும் விவசாய பேக்ரவுண்ட் ஃபேமிலி தான், ஸோ நானும் விவசாயத்தை மதிக்கிறேன். அதனால தான் அவர் வேணுன்றார். அது அந்த இந்த சின்ன இருந்தால் தான் ஜெயிப்புன்னு சொல்ல வரல, அந்த சின்ன எனக்கு பிடிச்சிருக்குன்னு தான் கேட்குறாரு அவர். இப்போ கூட அவர் வந்து அந்த சின்னத்தை இந்த சின்ன தான் ஜெயிப்புன்னு சொல்லலை. அவர் அவர் அவரை நம்புறாரு, அது மட்டும் உண்மை, நான் இல்லைன்னு சொல்ல. பட் அந்த சின்ன இருந்தால் கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறாரு அவர்.
கர்நாடகா கட்சியோட கொள்கை என்னன்னு கேட்கும்போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, சீமான் அவர்கள் சொல்றதே தான் சொல்றாங்க. நாங்கள் வந்து மருத்துவத்தை நல்லா கொடுப்போம், கல்வியை நல்லா கொடுப்போம், விவசாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்போம். சீமான் என்னென்ன பேசுறாரோ அதையும் இவங்களோட கொள்கையா சொல்றாங்க. ஒருவேளை மக்களை திசை திருப்பத்துக்கான வேலையா இருக்குமோ?
இல்லை, நீங்கள் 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 தான் சொல்றீங்க. இப்போ சீமான் சொல்கிறது தான் அவன் சொல்கிறான். அப்போ அவனுக்குன்னு தனி சுய மரியாதை கிடையாது. சீமானோட என்ன சீமான் என்ன சொல்லியிருக்காரு அந்த வார்த்தையை தான் அவன் சொல்கிறான். சீமானுக்கு தான் என்றைக்குமே மோசம், சீமானுக்கு தான், சீமானுக்கு தான் இருக்காது.
ம். இப்போ இதே சின்னத்தோட மக்களை வந்து சந்திக்கும் போது மக்களுக்கு ஒரு குழப்பம் ஏற்படும். இது சீமான் சின்னம் தானே, அந்த சின்னத்துக்கே ஓட்டு போடலான்னு ஒரு எண்ணம் வரும்.
அப்படி வராது. அது அப்படி நினைக்க மாட்டான். நிறைய பேர் அப்படி நினைக்க மாட்டான். சீமானுக்குன்றது அந்த அந்த மவுசுன்றது சீமான் தனியாக தான் இருக்கும். க கட்சின்றது பார்த்தீங்கன்னா நிறைய கட்சி இருந்தது. ஏடிஎம்கேலே பார்த்தீங்கன்னா சேவல் சின்னம் இருந்தது, அதுக்கப்புறம் புறா சின்னம், ரெட்டை புறா சின்னம் இருந்தது. என்ன தான் அந்த ஏடிஎம்கேன்ற போது எம்ஜிஆர்ன்றது வந்து ரெட்டைலான்றது தெரியுது இல்லை. அது மாதிரி சீமானுக்குன்னு தனியாக சின்னம் இருக்கும். அது வந்து சீமானோட சின்னம் தனியாக தான்.
திராவிடர் தெலுங்கு தேச கட்சின்ற கட்சி கூட கூட்டணியோட இங்கே தேர்தலை சந்திக்கிறாங்க. விவசாய சின்னத்தில் நாற்பது தொகுதியிலும் நாங்கள் நிற்க போகிறோம் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. இது எப்படி பார்க்குறீங்க? இதில் ஏதாவது அரசியல் உள்ளீடு இருக்கா? முதல்ல சீமான் அவருடைய சின்னத்தை வாங்கினாங்க, இப்போ அதே சின்னத்தோட இங்கேயும் போட்டியிட போகிறேன்றாங்க. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க இதை?
இது எப்படி பார்க்குறன்றது விட முக்கியமானது பார்த்தீங்கன்னா, அவர் வந்து ஏழு புள்ளி ஒரு சதவீதம் வாக்குகள் வாங்கியிருக்காரு. வாக்குகள் வாங்கினதுக்கப்புறம் இந்த முன்னறிவிப்பே இல்லாமல் வந்துட்டு அவங்க இன்னொரு இந்த சின்னத்தை வந்து இன்னொரு மாநிலத்துக்கு கொடுத்து வந்துட்டு மிகப்பெரிய தவறுன்னு தான் சொல்ல முடியும். அந்த நேரத்தில் வந்துட்டு ஒரு பேரி பேரிடர் காலம் அந்த டைம். இப்போ இந்த சின்னங்கள்லாம் அறிவிச்சது, மற்றவங்களுக்கு கொடுத்தது போனதெல்லாம் தெரியாது அவருக்கு. சரி, நான் அந்த இடைப்பட்ட காலத்தில் வந்துட்டு அவருக்கு நீங்கள் வந்துட்டு முன்கூட்டியே சொல்லியிருக்கணும். இல்லாட்டி ரெண்டு பேரும் கலந்து பேசிக்கிட்டு அவர் கூப்பிட்டு பேசி இந்த மாதிரி இன்னொரு கேட்குறாங்க, அவங்களுக்கு கொடுக்க போகிறேன்னு சொல்லியிருக்காங்க. அதுவுமே இல்லாமல் திடீர்னு கொடுத்ததுக்கு ஒன்று இந்த ஏழு புள்ளி சதவீதம் அப்படின்றது ஒரு முப்பத்தி ஒரு லட்சம் வாக்கு வந்து வாங்கியிருக்காரு. முப்பத்தி ஒரு லட்சம் வாக்குன்றது சாதாரண வாக்கு கிடையாது. ஒவ்வொருத்தவங்களுக்கும் இந்த பரிசு பொருட்கள் இல்லாமல், காசு பணம் இல்லாமல் அவருடைய பேச்சு திறமையை பார்த்து தமிழ் தமிழோட உணர்வு பார்த்து வந்து போட்டிருக்காங்க. போட்டது எல்லாமே பார்த்தீங்கன்னா எழுபது சதவீதம் வந்துட்டு இளைஞர்கள் தான் அவருடைய ஓட்டு தான் அங்கே இருக்குது. இப்போ திடீர்னு வந்துட்டு தெலுங்கு தேச கட்சி, பாரதிய ஐக்கிய ஜனதா கட்சி அப்படின்னு சொல்லிட்டு பாரதிய கட்சின்னு சொல்லிட்டு இப்போ புதுசாக வந்துட்டு அவங்களுக்கு மாற்றி கொடுக்குறதெல்லாம் ரொம்ப தப்பு. ஏன்னா அவருடைய வளர்ச்சி வந்துட்டு பிடிக்காம தான் அதெல்லாம் பண்ணுறாங்க. ஆனால் இதெல்லாம் பார்த்து தமிழ் மக்கள் வந்துட்டு உணர்ந்து வந்துட்டு அதை கடந்து போகாமல் அவர் யார் என்னன்றது திரும்பி பார்க்கணும். இது வரைக்கும் பார்க்காம இருந்தவங்க திரும்பி பார்க்கணும். சீமானா யார், ஏன் இன்னும் அவருக்கு சின்னம் கொடுக்கல, அதெல்லாம் பார்க்கணும். இது பார்த்தீங்கன்னா தமிழர் வந்துட்டு அழிக்கக்கூடிய ஒரு தமிழர் வந்து முன்னேறக்கூடாது அப்படின்றதுனால பண்ணுற செயல் தான் அது. ஏன்னா ஆரம்பத்துலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா திராவிடமும் ஆரியமும் வேற வேறு அப்படின்ற மாதிரி கருத்துக்கள் வந்து பேசிட்டு இருந்தாங்க. ஆனால் வந்து அப்போவே சொல்லியிருக்காரு முத்துராமலிங்க தேவரையா, ஆரியமும் திராவிடமும் ஒன்று தான் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி பார்க்குறப்போ வந்துட்டு சீமான் வரணும். இளைஞர்கள் வந்துட்டு இளைஞர்கள் நினச்சா பண்ண முடியும். ஏழு புள்ளி ஒரு சதவீதம் வாக்கு வாங்கியிருக்காருன்னா அது வந்துட்டு எப்படின்னா எங்களுக்கு இந்த தமிழ், நான் ஒரு தமிழை தமிழ்ன்றப்போ எனக்கு கிடைச்ச ஒரு வரம் தான் நான் சொல்ல முடியும். எங்கள் அண்ணனை நான் ஒரு ஒரு அண்ணனாக பார்க்குறேன். ஏன்னா இப்போ இவ்வளவு இது ஒரு சதிகை பண்ணிட்டு இருக்கிறப்போ வந்துட்டு நான் ஒரு தமிழனாக இருக்கும்போது அந்த சீமான இடத்துல நான் இருந்தேன்னா எனக்கு எப்படி இருக்கும், இவ்வளோதையும் கடந்து ஒரு பொறுமையாக தான் போயிட்டுருக்காரு. அப்படின்றப்ப இந்த மாதிரி இளைஞர்கள் தமிழர்களை வந்துட்டு பசங்க வந்துட்டு ரொம்ப விழிப்புணர்வோடு இருக்கணும். மாணவ மாணவிகள் என் போன்ற தமிழர்கள் வந்து ரொம்ப விழிப்புணர்வு. ஏன்னு கேட்டிங்கன்னா தமிழனை ஒடுக்கிறதுக்கான ஒரு செயல் சதி தான் இது. ரொம்ப விழிப்புணர்வாக இருக்கணும்.
இது மக்களை வந்து விழிப்புணர்வு பெறுவாங்கன்னு நினைக்கிறீங்களா? சீமானுக்கு அவருக்கு எந்த சின்னத்துல இருந்தாலும் ஓட்டு போடுவாங்கன்னு நினைக்கிறீங்களா? அவரோட வாக்கு சதவீதம் இல்லை குறையுமா கூடுமா? மொத்தமாக என்ன?
நிச்சயமாக இந்த மாதிரி செயலில் வந்து ஈடுபடும் போது அவரோட வாக்கு சதவீதம் குறையவே குறையாது. மக்கள் வந்துட்டு விழிப்புணர்வு அடைவாங்க. இந்த செய்தி வந்து மக்களுக்கு கடைசி கடைக்கோடி மக்களுக்கு போய் தெரியணும். தெரிஞ்சாதான் வந்துட்டு அவர் வந்து அதிகமான வாக்குகள் வந்து பெற முடியும். ஸோ பனைமரத்தையும் இந்த ஆறுகளுடைய மணல் இருக்குது பார்த்தீங்களா, அது ஒன்றும் அது யாருமே உருவாக்க முடியாது, அதுவாக உருவானது. அதை வந்து நம்ம என்ன அழிக்கிறதுக்கான எந்த ஒரு இதுவுமே இல்லை. அதை பயன்படுத்திட்டு என்ன பண்ணணும்னா அடுத்த தலைமுறைக்கு அதை விட்டுட்டு போகணும் இல்லையா, அதை நம்ம மறுபடியும் அதை வந்துட்டு உருவாக்கிட்டு போகணும். இதெல்லாம் வந்துட்டு எனக்கு தெரிய வச்சது, இந்த மாதிரி இளைஞர்கள் தெரிய வச்சதெல்லாம் நம்ம சீமான் தான். இப்போ அவரே இவ்வளவு கொடுக்கிற இப்போ ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. கண்டிப்பாக அண்ணன் வந்து எழுந்து வருவார். என்ன மாதிரி இளைஞர்கள் வந்து அவருக்கு சப்போர்ட் பண்ணுவோம். இப்போ நீங்கள் சொன்னதை வச்சு பார்க்குறப்போ இன்னும் அவருக்கு நான் உறுதுணையாக இருக்கணும்னு ஆசைப்பட்றேன். என்ன மாதிரி சுற்றி இருக்க பசங்களையும் அவருக்கு சப்போர்ட் பண்ணி என்ன சின்ன கொடுத்தாலும் அண்ணன் ஜெயிப்பார். கடைசி இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கண்டிப்பாக அண்ணன் வருவார்.
நன்றிங்க சார்.
அந்த சின்னத்தை இன்னொரு கட்சி கொடுத்துட்டாங்க. அந்த கட்சி வந்து அந்த சின்னத்தை வச்சு இங்கே போட்டியிடுது. அப்படி போட்டியிடும் போது சீமானுடைய வாக்கு வந்து அந்த பழைய விவசாய சின்னத்துக்கே போகுமா, சீமானுடைய ஓட்டு குறையுமா அப்படின்றத கேட்குறேன்.
அவரோட ஓட்டெல்லாம் குறையாது ப்ரோ.
எதனால அப்படி சொல்கிறீங்க குறையாதுன்னு?
சோஃபார் நான் நம்ம தமிழ்நாட்டு இதில் வந்து போன டைம் ஆண்ட முதலமைச்சரும் ஸோ இப்போ ப்ரெசென்ட்டில் இருக்கவனும் is not எப்பயோ தமிழியன். ஸோ தமிழ் ஆள் வந்து நம்மளை ஆடணும்னா சீமான் அண்ணனால் தான் முடியும்.
ஆனால் வர முடியாத அளவுக்கு தான் இப்போ சின்னத்தையும் பறிச்சுக்கிட்டாங்க. இப்போ அதே சின்னத்தோட இன்னொரு கட்சி இங்கே போட்டியிடும் போது மக்கள் வந்து சீமானோட சின்ன விவசாய சின்னதான்னு சொல்லிட்டு அந்த சின்னத்துக்கே ஓட்டு போடுவாங்கல்ல?
அதெல்லாம் போட மாட்டாங்க ப்ரோ. நாங்கள் எங்கள் அண்ணனுக்கு தான் ப்ரோ போடுவோம். Thank you.
இப்போ ஏதாச்சும் சீமானன் பொறுத்த வரைக்கும் அவர் வந்து விவசாயிக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. ஏன்னா நெக்ஸ்ட்டு வந்து அவர் தான் வரணும். மக்கள் யாராவது விரும்புறது அதான். ஏன்னா விவசாயிக்கு அதான் சப்போர்ட் பண்ணிகிட்ருக்காரு. இப்போ அப்படி பண்ணுறதுனால என்னன்னா சீமானை பின்னாடி போகணும், எதிர்கட்சியாக கூட வர விடக்கூடாது அப்படின்ற ஒரு காரணத்துக்காக இதெல்லாம் நடக்குதுன்னு நினைக்கிறேன்.
ம் ம்
பட் சீமான் வந்தால் நல்லாயிருக்கும், ஆட்சி நல்லாயிருக்கும் என்னை பொறுத்த வரைக்கும்.
ஆ இப்போ ஒருவேளை வந்து சீமான் அவர்களுக்கு புதிய சின்னம் போட்டிடுறாரு, இப்போ இந்த கட்சி வந்து விவசாய சின்னத்தில் போட்டியிடுது அப்படின்னும் போது சீமான் அவர்களுடைய வாக்காளர்கள் அந்த விவசாய சின்னத்துக்கு ஓட்டு போட்டுருவாங்களா?
ம் ம்
இன்னொன்று சீமானுடைய வாக்கு குறையுமா? உங்களுடைய கருத்து?
இல்லை, இப்போ நம்மளே கூட அவருக்காக ஓட்டு போடுறதுக்கு அவர் என்ன பண்ணுறாரு அதை தானே நம்ம மக்கள் எல்லாரும் விரும்புவோம். ஸோ அப்படி பார்க்குறப்போ மக்கள் கொஞ்சம் இதை கன்சிடர் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன்.
கன்சிடர்னா எப்படி அந்த விவசாய சின்னத்துக்கே ஓட்டு போடுவாங்கன்றீங்களா?
இல்லை இல்லை அப்படி இல்லை, பாதி ஒரு ஐம்பது சதவீதம் பீப்புள் வந்து அதுக்கு ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. பேலன்ஸ் இருக்கிறவங்க வந்து சீமான் அவர் ஒரு பிராண்ட் கிரியேட் பண்ணியிருக்காரு. ஆக்சுவலாக சீமானா இது அப்படின்னு சொல்லி ஒரு பிராண்ட் கிரியேட் பண்ணியிருக்காரு. ஆக்சுவலாக மோஸ்ட் ஆஃப் the people வந்து அதுக்கு தான் வந்து ஃபோக்கஸ் பண்ணுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக சீமான் நின்னார்னா ஜெயிப்பார்.
ஆ
இது என்னோட கருத்து.
ஆ சீமானுக்கு தான் நாங்கள் போடுறதா இருந்தால் அவருக்கு தான் போடுவோம். அந்த விவசாயம் சின்னத்தை பற்றி போட மாட்டோம். சீமான் வந்து விவசாயத்துக்காக தானே போராடுறாரு, அதனால அவருக்கு தான் நாங்கள் போடுவோமே போட்டோம்.
ம் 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 இப்போ சீமானுக்கு அந்த விவசாய சின்னம் இல்லை, புதுசாக ஏதோ ஒரு சின்னத்தோட வராருன்னு வச்சுக்கோங்க. அப்போ எந்த கட்சிக்கு போடுவீங்க? அந்த விவசாய சின்னம் இருக்கிற கட்சிக்கு போடுவீங்களா இல்லை சீமானுக்கு போடுவீங்களா?
இல்லை, நாங்கள் எப்பயுமே சீமான் தான்.
சீமானுக்கு தான்.
ஆமாம்,
ஆ ஆ சின்னம் மாறினாலும் சீமானுக்கு தான் போடுவேன்றீங்களா?
சீமானுக்கு தான், சீமானுக்கு தான் போடுவோம்.
ஆ ஆ இப்போ புதுசாக ஒரு கட்சி வருதுல்ல, அந்த கட்சி உங்களுடைய கொள்கை என்னன்னு கேட்கும்போது சீமான் சொல்கிறாரு பார்த்தீங்களா, நான் வந்தால் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுப்பேன், மருத்துவத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பேன், விவசாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பேன்னு. அதையே அந்த கட்சியும் சொல்லுது, நாங்கள் வந்து இதுக்கெல்லாம் முக்கியத்துவம்.
அவங்க எப்படியோ ஆனால் எங்களுக்கு தெரியாது. ஆனால் நாங்கள் சீமானுக்கு தான் போடுவோமே.
ஆ ஆ இப்போ அவங்களும் சீமான மாரியே சொல்கிறதுனால மக்களை வந்து திசை திருப்புறதுக்காக ஒருவேளை எதனா அரசியல் உள்ளீடு இருக்குமோ?
ம் இருக்கலாம், அதை மாரி இருக்கலாம்.
ஆ ஆ
என்னடி சொல்கிறேன், இருக்கலாம்.
இருக்கலாம். ஏன்னா எங்கள் ஏரியாவில் தான் சீமான் இருந்தார், ஆலப்பாக்கத்தில் தான் ரொம்ப வருஷமாக. அதனால் நாங்கள் எப்பயுமே அவருக்கு தான் போடுவோம்.
அவர் அங்கே இருந்ததுனால தான் ஓட்டு போடுவீங்க.
அதனால இல்லை, எங்கள் ஏரியான்னு இல்லை, அவரை பற்றி எங்களுக்கு தெரிஞ்சதுனால நாங்கள் அவருக்கு தான் போடுவோன்ற.
ஆ ஆ
சீமான் வந்து இந்த கட்சி தான் அப்படின்னு தெரியுது. இந்த அவர் இந்த சின்னம்னு தெரிஞ்சவங்க அந்த சின்னத்தில் தான் குத்துவாங்க.
அதனால தெரியாதவங்க இப்போ படித்தவங்களுக்கு ஓரளவு அவர் வேற க கட்சி இந்த வேற சின்னத்துக்கு போயிட்டார், அதனால அதில் குத்துவாங்க.
தெரியாதவங்க படிக்காதவங்க
முன்னாடியே படிக்காதவங்க என்ன பண்ணுவாங்க, அதே சின்னத்தில் தான் குத்துவாங்க. ஏன் மாற்றிட்டாங்க அப்படி?
இப்போ வ வளர்ந்து வர சமயத்தில் வந்து தேர்தல் ஆணையம் இந்த மாதிரி பண்ணுது.
பண்ணக்கூடாது.
ஏற்கனவே இப்போ ஒரு கட்சி குத்தாங்கன்னு சொன்னல, அந்த கட்சி வெறும் எழுபத்தி நாலு ஓட்டு தான் வாங்கியிருக்குது மொத்தத்தில். அந்த கட்சிக்கு இவர் சின்னத்தை எடுத்து குத்துட்டாங்க. இவர் முப்பத்தோரு லட்சம் ஓட்டு வாங்கியிருக்காரு. இவருக்கு ஆனால் தரல. இவர் வந்து தொடர்ச்சியாக வருமான வரி கட்டியிருக்காரு, எல்லாத்தையும் பண்ணியிருக்காரு. ஆனால் இவருக்கு தரல. அந்த கட்சி ஆரம்பித்து ரெண்டு வருஷம் தான் ஆகுது.
ம்.
அந்த கட்சிக்கு இதை கொடுத்துட்டாங்க. இதில் எதுனா கட்சிகளோட தலையீடு இருக்குமா? ஒருவேளை இவர் வளர்றதுனால அந்த வளர்ச்சியை தடுக்கணும்னு அரசியல் கட்சிகள் நினைக்குதா? நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதான் இவர் வளர்ந்து வரவராக இருக்கிறதுனால வேற கட்சி வந்து இவரை வந்து டம்மி ஆக்கணும்னு சொல்லி கூட அப்படி நடத்தியிருப்பாங்க, பண்ணியிருக்கலாம்.
பண்ணல.